ஆர்த்தி அடி ஆர்த்தி வெளியிலேயே இந்த வாங்கு வாங்குது, வீட்டுக்குள்ளே அந்த ஆளை என்னெல்லாம் பண்ணியிருக்கோம், எப்படியெல்லாம் விரட்டி அடிச்சிருக்க, நல்லா பக்கெட்டுக்குள்ளே வச்சு முக்கி புழிஞ்சு கொடியில் காய போட்டு கிளம்பிடுவாங்க போல். அதாவது பொதுவாக ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு இருக்காங்க இல்லை, டைவர்ஸ் ஆகிட்டா எதை நினச்சி கவலைப்படுவாங்க? ஐயையோ புருஷன் போயிட்டானே, ஐயையோ பொண்டாட்டி போயிட்டாளே, வாழ்க்கை போயிடுச்சு, பிள்ளைங்க நிலைமை கேள்விக்குறி ஆயிடுச்சு, இதெல்லாம் நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம்னு சொல்லி தானே வருத்தத்தில் உட்காந்துருப்பாங்க. இந்த அம்மா எப்படி தெரியுமா வருத்தப்படுது? புருஷன் போனதுக்கு கொஞ்சம் கூட வருத்தப்படல, பொருளை தூக்கிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு தான் பயங்கர ஃபீலிங்கில் இருக்குது. அவன் போகிறப்ப சும்மாவா போனான்? அவன் நல்ல ஆடம்பரமாக இருக்கிற பொருள், அந்த ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் என் காரு, அதாவது அவங்க காரு, ரேஞ்ச் ரோவர் காரு, 5 கோடி ரூபா காரு, இதையெல்லாம் அவன் மாட்டுக்கு தூக்கிட்டு ஓடிட்டான் சார் அப்படின்ற மாதிரி அவனுக்காக நீங்கள் போயிட்டு இப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே. அவன் இன்னும் கோச்சுக்கிட்டுலாம் போகலை, பக்காவாக பிளான் போட்டு அந்த பிள்ளையோடு ஜாலியாக இருக்கிறதுக்காக போயிருக்கான். அவன் வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியலன்னு தானே வெளியிலேயே ஓடி இருக்கான். முதல்ல அதை நம்ம யோசிக்கணும்ல. அவர் ஏதோ இது வரைக்கும் அவங்களுக்கு வந்து அடிமையாக இருந்து எந்த வேலை வெட்டிக்குமே போகாமல் எதையும் சம்பாதிக்காமல் வீட்டோட மாப்பிள்ளையாக உட்காந்து அவங்க இவரை வந்து பொத்தி பாதுகாத்த மாதிரி தான் வந்து இப்போ அந்த அம்மாவோட வயிற்றுச்சல். ஆக்சுவலி இந்த ஏன் வயிற்றுச்சல்னா, இப்போ அவன் ஜாலியாக இருக்கானே, சந்தோஷமாக இருக்கானே, அதை என்னால் பார்க்க முடியலையே அப்படின்ற ஒரு வருத்தம். அவன் சொல்லிட்டு போயிட்டாப்புல, நிம்மதி இல்லை சார். எங்கே நிம்மதி இருக்கும்? அழகாக சொன்னார், அங்கே தான் ஒரு ஆம்பளை தேடி போவேன், இங்கே இல்லை, அங்கே கொட்டி கிடக்குது. அதனால கோச்சுக்கிட்டு, அதாவது போகிறப்ப புருஷன் போகிறானேன்னு சொல்லி கவலையெல்லாம் இல்லை, அவன் என்னென்ன எடுத்துகிட்டு போகிறான்ட்டு ஒரு கவலையில் உட்காந்துருக்காங்க. பற்றியெல்லாம் கணக்கு எடுத்து கணக்கு பிள்ளையா அவனை போயிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணுவோம், மறுபடியும் சேர்ந்து வாழுவோம், அந்த மாதிரியெல்லாம் என்ன இது பொது. ஆக்சுவலி இது வந்து பேசக்கூடாதுன்னு தான் இருந்தது. பட் ஆனால் இது வந்து தனி பிரச்சனையாக இல்லாமல் ஒரு பொது பிரச்சனையாக மாறிடுச்சு. நம்ம எல்லாருக்குமே இது வந்து ஒரு எக்ஸாம்பிள், பெஸ்ட்டு எக்ஸாம்பிள். ஆக்சுவலி இந்த ஆளுன்றதுனால வெளியில் இவ்வளோ தூரம் ஆர்த்தி கதறியும் கொஞ்சம் கூட ஒருத்தன் கூட அந்த பக்கம் சின்னதாக நம்பிக்கை வர மாட்டேங்குது சார். ஏன்னா jayamravi இது ஒன்றும் இல்லை, jayamravi உண்மையிலேயே ஒரு உமனைசராக கட்டின பொண்டாட்டியை தவிர மற்றவங்க கூட ஊர் சுற்றுற மாதிரியான ஒரு டைப்பாக இருந்தால் ஒரு கிசு கிசு சொல்லுங்கள் பார்ப்போம். வெளியில் எங்கேயாச்சும் வீடு விட்டால் ஷூட்டிங்கு, ஷூட்டிங்கு விட்டால் வீடு. ஆனால் இவங்க கூட எவ்வளவு லவ்வாக இருந்திருக்காப்புல, அதான் ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுச்சு. அதாவது ஒரு மனுஷன் தமிழ் ரொம்ப பாசமாக இருக்கான், சொல்கிறதையெல்லாம் கேட்குறான், தனக்காக என்ன வேணாலும் செய்கிறான் அப்படின்றப்ப அவனை எவ்வளவு தூரம் யூஸ் பண்ணிக்க முடியுமோ, எவ்வளவு தூரம் அதாவது கைக்குள்ள கண்ட்ரோலில் வச்ச சாவி கொடுத்த பொம்மை மாதிரி ஒரு அளவுக்கு தான் பொறுப்பான். அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? இடையில எது வந்தாலும் எட்டி உழைச்சிட்டு அவன் போயிட்டே இருப்பான். அவனை எவனாலையும் ஸ்டாப் பண்ண முடியாது. அவன் சந்தோஷம் ஃபேமிலியோட சந்தோஷம்னு வாழ்ந்துக்கிட்டு இருப்பான். ஆனால் ஃபேமிலி மட்டும்தான் சந்தோஷமாக இருக்குது, நான் சந்தோஷமாக இல்லைன்னு என்னைக்கு அவன் அதை ரியலைஸ் பண்ணுறானோ அன்னைக்கு ஃபேமிலியாவது மயிராகுது அப்படின்ட்டு அவன் மாட்டுக்கு கிளம்பி போயிடுவான்னு வைங்களேன். இப்போ அதுதான் இங்கேயும் நடந்திருக்கு. இப்போ அந்த ஆள் வந்து கொஞ்சம் மூஞ்சியில் சிரிப்போட வெளியில் பல இடங்களில் நிம்மதியாக இருக்கிறத அங்கங்கே போட்டு காமிச்சிடுறாங்களா, அதனால அது கொஞ்சம் இதில் அந்த கொஞ்சம் எரிச்சல்களை கிளப்பிவிடும். அதனால் எதையாச்சும் ஒன்று சொல்லி பண்ணி இதை எவனாச்சும் நம்புவானா வெளியில்? அதான் அப்போ இத்தனை நாள் அவன் சம்பாதிச்சதெல்லாம் யார்கிட்ட இருக்குது? அவர் எடுத்துகிட்டு போயிட்டாருன்றிய, நீங்கள் வர்றப்ப அவர் ஓலை குடிசையில் உட்காந்துருந்தாப்புலையா, இல்லை பிளாட்ஃபார்மில் படுத்து கிடந்தாப்புலையா, இல்லை அவங்க அப்பா அம்மா வந்து ஏதாச்சும் இதுக்கு இதில் துபாய் சிங்கப்பூர்னு சொல்லி ஏதாச்சும் இது வீட்டு வேலைக்கு போயிட்டு அங்கேருந்து காசு அனுப்பிச்சு இவரை படிக்க வச்சு நடிக்க வச்சார், என்ன பண்ணாங்க இது அத்தனை? ஆனால் இதெல்லாம் நம்மக்கிட்டேயே வந்து இவ்வளோ பேசுகிறாங்க. இல்லை சார், வீட்டுக்குள்ளே அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியல சார். உண்மையிலே ஐயா ராசா எப்படியா நீ இத்தனை வருஷம் சமாளிச்ச, உண்மையிலே you are great தெரியுமா? ஒரு எல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு லைஃப் கோச்சிங் கிளாஸே எடுக்கலாம், அந்த அளவுக்கு எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருப்பாப்புலன்னு. அதாவது இந்த பட்ட மரம் தான் கல்லடி படும்பாங்க, காஞ்ச மரம் தான் கல்லடி படும்பாங்க, இல்லை வைரம் பாஞ்ச கட்டைப்பாங்க. இப்போ jayamravi வைரம் பாஞ்ச கட்டையாக நிற்கிறாப்புல. உன் பேச்சு கீச்செல்லாம் ஒன்று, அதான் அவர் நினப்பார், என்ன இவ்வளவு டீசெண்டாக பேசுகிறா இவன், இவ்வளவு டீசெண்டாக பேச மாட்டேன்னு அவர் ஃபீல் பண்ணியிருப்பார். பரவாயில்ல, எல்லாருமே இப்படித்தான். கையில் இருக்கிற வரைக்கும் அதோட அருமை தெரியாது, அதோட வேல்யூ நமக்கு புரியாது. கையை விட்டு கிளம்பி போனதுக்கப்புறம் ஐயோ போச்சே, அம்மா போச்சே, இதெல்லாம் இப்படியெல்லாம் வந்து இருந்துச்சு அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணி நினச்சி நினச்சி அழுதாலும் உழுந்தாலும் புரண்டாலும் இவ்வளவு ஏன் தப்பான முடிவுக்கு போனாலும் அது திரும்ப உங்கள் கைக்கு வராது. ஏன்னா அது நீங்கள் நினைக்காத தூரம் ட்ராவல் பண்ணி எங்கேயோ உங்களை விட்டு தள்ளி போயிடுச்சு. பைனாக்குலர் வச்சு பார்த்தாலும் நீங்கள் அவன் வாழ்க்கையில் அதுக்கப்புறம் தெரியவே மாட்டீங்க. அப்புறம் எப்படி அவன் திரும்ப வருவான்? இது எல்லாருக்கும் பொருந்தும், பசங்களுக்கும் சரி பொண்ணுங்களுக்கும் சரி, எல்லாருக்கும் பொருந்தும். சரியா? அதனால் இருக்கிறப்பயே எதுவுமே இல்லாமல் எப்பயுமே வாழ்க்கை வந்து லவ் அண்ட் ஸ்வீட்டாலாம் இருக்காது. காரசாரமாக இருக்கும், கசப்பாக இருக்கும், கொஞ்ச நேரத்தில் உரப்பாக இருக்கும், சில நேரத்தில் எப்படி இருக்குன்னே தெரியாது. 7 விட 8 9வது சுவையெல்லாம் போய் உட்காந்துருக்கும். அதையெல்லாம் கிராஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரணும். பார்த்தேங்க, இது நமக்கு ஒரு லெசன்.